Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் மற்றும் ரோட்டோவேட்டர் இந்த இரண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டுக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து ஓனர் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் மற்றும் அதனுடைய விலை வந்து பார்ப்பாங்க. ட்ரெய்லர் வந்து சேலம் டைப் ட்ரெய்லருங்க. டபுள் வீல் போட்ட ட்ரெய்லரு, கட் டைப்பில் வர்றதான். ட்ரெய்லர் வந்து நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லருடைய கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஓவரால் வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ட்ரெய்லருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக ரொட்டவேட்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. ரொட்டவேட்டர் 36 கத்தி ரொட்டவேட்டருங்க. அவார்டு கம்பெனி ரொட்டவேட்டர், மாடல் 2018 மாடலுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கிற இடம் பட்டுக்கோட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ட்ரெய்லருக்கு தனியாக விலை வந்து சொல்லியிருக்கோம். ரொட்டவேட்டருக்கு வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து எது தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.